வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தில் சலங்கைநாதம் கலை விழாவின் நிறைவு விழா நடந்தது. இதில் கேரளா, மணிப்பூர் உள்ளிட்ட பல மாநிலங்களின் பாரம்பரிய கலைஞர்களின் நடனங்கள் இடம்பெற்றன. விழாவில் பங்கேற்ற தமிழக கவர்னர் ரவி பாரம்பரிய நடன கலைஞர்களை பாராட்டி பேசினார்.
This is not a happy situation. The cult, I, in fact, I asked the director, what has been the footfall? I am told he did it for three places, Kumbakonam, Trichy and here, twenty thousand. I was surprised, twenty thousand? What is this? Today the situation is, is people, they don't, we have, and you have to fix up the time during vacation because the students have to come because during vacation. But even during vacation, how many? Because there is such underappreciation of culture, its significance, because culture unites. Culture unites, but the politics which divides, it feels threatened by culture. So they will talk about polit- culture, but they will do everything opposite of it.
So, this has to be now taken over by the society. Protection of culture cannot be done by the government, forget about it. Government will conduct some programs here and there. Poor artists will come, they will be paid some T A D A and some remuneration. Look at their plight. Where are the patrons? Society has to take up the patronage. Art and culture can flourish only in today's environment, only with the patronage of society, of the people, benevolent people. We cannot fully rely or genuinely rely for the promotion of culture on the governments, because the politics and culture are the two ends, opposite ends. As I said, culture unites, politics divides.
Villupuram மாவட்டம் தைலாபுரத்தில் வன்னியர் சங்க கூட்டம் அதன் தலைவர் அருள்மொழி தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தியும் இடஒதுக்கீடு வன்னியர் சங்கத்துக்கு தனி இடஒதுக்கீடு கேட்டும்
அங்க இருக்கு இருக்கு பாரு அப்பனே.
அரசாங்கத்தை நிர்பந்திக்கின்ற போராட்டங்களை நடத்துவது குறித்து ஆலோசிப்பதற்கான கூட்டம் வன்னியர் சங்க கூட்டம்.
முக்கிய முடிவு எடுக்கிறீங்க சார்? தொடர் முக்கிய முக்கிய முடிவு என்ன தொடர்பாக இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஏன்னா இன்னைக்கு வன்னியர் சங்கத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்னு மாநாடு போட்டோம். அதை வலியுறுத்தி இந்த அரசாங்கத்தை நிர்பந்திக்கிறதுக்கு நாங்கள் போராட்டங்களை எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கான கூட்டம்.
இந்த கூட்டத்தில் போராட்ட அறிவிப்பு வெளியாகும் சார்? கூட்டத்தை முடிஞ்சது
கூடுமான வரையில் வெளியிட்டுருவாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் தொடர் கனமழை காரணமாக ஐநூறு ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிட்ட பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பாதிப்பு குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
மழை பெஞ்சு பூரா பாரு தண்ணியில் பூரா இது போயிடுச்சுங்க. எதுனா ஒரு நன்கொடை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னும் உங்கள் கையில் தான் இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு பூராமே போச்சு, தண்ணியில் தான் மூழ்கி போச்சு. தண்ணி மூழ்கி ஏகப்பட்ட நஷ்டம் வந்துருச்சு. அறுப்பு அறுக்கிற டைமில் என்ன செய்கிறதுனே ஒன்றுமே புரியல. விவசாயம் பண்ணி ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ஆகுது. முப்பதாயிரம் ஆகி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. பூரா தண்ணியில் மூழ்கி நஷ்டடி ஏகப்பட்ட நஷ்டடி ஆகிப்போச்சு. எதோ பார்த்து கவர்மெண்ட்டாக எதனா செஞ்சால் தான் எங்களுக்கு. பூரா நஷ்டம் தண்ணியில் மூழ்கிட்டோம்.